அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசே பட்டணத்தில் வாழ்ந்ததான கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதான சபையாருக்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட இந்த நிருபத்தை எழுதுகிறார். இந்த நிருபத்தை எழுதும்போது மூன்றாவது அதிகாரத்துக்குள்ளே வரும்போது அவர் இப்படியாக ஒரு வார்த்தையை ஏழாவது வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். நீங்களும் முற்காலத்திலே அவர்களுக்குள்ளே, அவர்களுக்குள்ளே என்றால் என்ன அர்த்தம்? கிறிஸ்துவை அறியாத புறஜாதியான ஜனங்களுக்குள்ளே, சத்தியத்தை அறியாத ஜனங்களுக்குள்ளே நீங்கள் சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள் என்று சொல்லுகிறார். செய்து கொண்டு வந்தீர்கள் என்று உறுதிப்பட பேசுகிறார். இப்ப எவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள் முற்காலத்திலே அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு முந்தின காலகட்டத்தை குறித்து சொல்லுகிறார். அதுதான் அவர்களுக்கு முற்காலம். இப்ப முற்காலத்திலே நீங்கள் வேறு பிரிக்கப்படுவதற்கு முன்பு அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது என்ன செய்தீர்கள் என்று சொல்லுகிறார்? அவைகளைப் போலவே அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள். அவைகள் என்னென்ன என்று சொல்லி அங்கே பட்டியலிடுகிறார். அந்த பட்டியலைத்தான் ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்ப நல்லா கவனிக்கணும். ஒரு சபை, ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை கூடி வரும்போது மூன்று பேரோ இரண்டு பேரோ நான்கு பேரோ ஐந்து பேரோ கூடி வரும்போது அது தேவனுடைய சபை, அது கிறிஸ்துவினுடைய சரீரமாகிய சபை. அப்படி சபையாராகிய கொலோச பட்டணத்தாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு எச்சரிப்பை அங்கே கூறுகிறார். அப்ப சபைக்குள்ளே முற்காலத்தில் நீங்கள் அப்படி இருந்தீர்கள், அப்படி செய்து கொண்டு வந்தீர்கள், இப்பொழுதோ அவைகளை விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகிறார். அதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். அப்ப தேவனுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அல்லது தெய்வம் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ, எதையெல்லாம் அருவருக்கிறாரோ அவைகளை விட்டுவிட வேண்டும் என்பதை ஆண்டவர் தம்முடைய அப்போஸ்தலர்களை கொண்டு நமக்கு நிருபங்கள் மூலமாக, புத்தகங்கள் வழியாக, வேதத்தின் வழியாக எழுதி கொடுத்திருக்கிறார். இப்ப எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளை வாசித்து விட்டு நாம் அப்படியே கடந்து போகிறவர்களாக இருக்கக்கூடாது. ஏதோ யாருக்கோ சொன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டு போகக்கூடாது. அந்த வார்த்தை எனக்கென்று சொல்லப்பட்டது என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் அப்படியே நூறு சதவீதம் கீழ்ப்படுகிறவர்களாக மாற வேண்டும். அல்லேலூயா. முதலாவது முதலாவது நம்முடைய ஆத்துமாவிலே காணப்படுகிறதான குற்றம். ஆத்துமாவிலே என்ன குற்றம்? அக்கிரமம் என்ற குற்றம் வெளிப்படும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அக்கிரமம் என்ற குற்றம் சொல்லுங்க. ஆவி ஆத்துமா சரீரத்தில் வெளிப்படுகிற குற்றம் என்னென்ன சொல்லுங்க பார்ப்போம். அக்கிரமம், மீறுதல், பாவம். ஆத்துமாவில அக்கிரமம், ஆவியில மீறுதல், சரீரத்தில் பாவ செயல்கள். அப்ப ஆத்துமாவில அக்கிரமமான எண்ணங்கள். அக்கிரமம் என்றால் கிரமத்துக்கு ஒழுங்குக்கு மாறானது தான் அக்கிரமம். அப்ப அந்த எண்ணங்கள் வரும்போது ஆவியிலே வார்த்தையில மீறி பேசுகிறவர்களாக அல்லது சரீரத்தில் மீறி செயல்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். அப்ப சரீரத்தில் செயல்பாடுகள் பாவமாக மாறுகிறது, ஆவியிலே வார்த்தைகள் மீறுதலாக மாறுகிறது. அல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட குற்றத்தை ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை அல்லது ஒரு சபையில சேர்க்கப்பட்டிருக்கிற நாட்டப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் கிட்டத்தட்ட ஆண்டவர் நிருபங்களை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த நிருபங்கள் இருபத்தி ஒரு நிருபங்கள் இருக்குது. அதுல பதினான்கு நிருபங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். அந்த நிருபங்களில் ஒன்றுதான் கொலோசே பட்டணத்திற்கு எழுதப்பட்ட நிருபம். நிருபம் என்றால் என்ன? கடிதம், லெட்டர். அப்ப இந்த அப்போஸ்தலன் வாழ்ந்த இடத்தில் இருந்து கொலோசே பட்டணத்திற்கு இந்த கடிதத்தை எழுதி அனுப்புகிறார். நாம் எப்படி இருக்கணும்? ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு கர்த்தருடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட ஒரு பிள்ளை, சபையில இணைக்கப்பட்டிருக்கிற நாட்டப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து அங்கே ஒழுங்குபடுத்துகிறார். அந்த ஒழுங்கு என்பது கிரமம். அக்கிரமத்துக்கு மாறானது கிரமம். அல்லேலூயா. கிரமத்துக்கு மாறானது அக்கிரமம். அப்ப ஒழுங்குபடுத்துகிறார். அப்ப அந்த ஒழுங்குபடுத்துவதற்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கீழ்ப்படியும் போது தெய்வீக ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆக இங்க நாம் பார்க்கிறோம், ஆத்துமாவிலே காணப்படுகிறதான அக்கிரமமாகிய குற்றம் என்ன? வாசிங்க அஞ்சாவது வசனத்தை. ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருள் ஆசை. அப்ப ஆசை எங்கே உருவாகிறது?
ஆசை எங்கே உண்டாகுது? ஆத்துமாவில், இருதயத்தில், மனசுல, நெஞ்சில ஆசை உண்டாகும். ஆசைகள் உண்டாவது தப்பே இல்லை, எல்லாருக்குமே ஆசை வரணும். ஆனால் அந்த ஆசைகள் நல்ல ஆசைகளாக இருக்க வேண்டும். ஆசையில ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று கெட்ட ஆசைகள், மற்றொன்று நல்ல ஆசைகள். நல்ல ஆசைகள்ன்றது வந்து ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். நல்ல ஆசைன்றது எதை சொல்லலாம் குறிப்பிட்டு? இந்த அவங்க கெட்டு போகக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்கிறோமே, அது நல்ல ஆசை இல்லையா? அது வந்திருந்தா தானே சொல்லுவோம். அல்லேலூயா. ஒரு குடும்பம் நன்றாக இருக்கணும்னு சொல்கிறேன் பாருங்க, நான் அதை ஆசைப்படுறேன்னு சொல்கிறேன் பாருங்க, அது நல்ல ஆசை. அல்லேலூயா. மற்றவர்களுடைய வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்று யோசிப்பது நல்ல ஆசை. அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளே வர வேண்டும் என்பது யோசிப்பது, நினைப்பது நல்ல ஆசை. வேதனையோடு சஞ்சலத்தோடு இருக்கிறவர்களுக்கு சமாதானம் வேண்டும் என்று ஜெபிப்பது நல்ல ஆசை. நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஒருவர் மிகவும் வேதனையோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காய் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவது நல்ல ஆசை. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த ஆசைகள்ல ரெண்டு விதமான ஆசை இருக்கு. ஒன்று நல்ல ஆசை, இன்னொன்று கெட்ட ஆசை. இதுல குறிப்பாக பவுல் நமக்கு எச்சரித்து சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைக்கு இருக்கக்கூடாத ஒரு கெட்ட ஆசையை சொல்லுகிறார். அந்த ஆசையை எதோடு கனெக்ட் பண்ணுகிறார், இணைக்கிறார் என்றால் விக்கிரக ஆராதனையோடு தொடர்பு படுத்துகிறார். இங்க இருக்கிறவங்க யாருமே விக்கிரக ஆராதனைக்காரர்கள் இல்லை. ஆமா தானே? நம்மள விக்கிரகத்தை போய் முன்னாடி போய் நின்று வணங்குகிறவர்கள் அல்ல. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த ஆத்துமாவிலே உண்டாகிறதான குற்றத்தை விக்கிரகத்தோடு தொடர்பு படுத்துகிறார், விக்கிரக ஆராதனையோடு தொடர்பு படுத்துகிறார். அது என்னது? விக்கிரக ஆராதனையான பொருளாசை. பொருள் நமக்கு இருக்கணும் என்று இருக்கணும்னு விரும்புறது ஆசைதான், அது தேவைதான், நல்ல ஆசைதான். ஒன்றுக்கும் ஒரு பொருள் இருக்கணும்னு விரும்புறது நல்ல ஆசை. ஆனா ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம் பாருங்க. இது இல்லை எனக்கு அது வேணும், அது இல்லை இது வேணும், இது இல்லை அது வேணும்னு சொல்லி ஆசைப்படுறது அது ஒரு வகையில என்னவாக இருக்கிறதாம்? விக்கிரக ஆராதனை. பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சு குலுக்கி சொல்லுங்க, நீங்க விக்கிரகத்துக்கு முன்னாடி போய் கையெடுத்து கும்பிட்டாதான் விக்கிரக ஆராதனை என்ற அர்த்தம் அல்ல. கையை பிடிச்சிட்டு சொல்லுங்க, விக்கிரகத்துக்கு முன்னாடி நின்று கும்பிடுறது தான் விக்கிரக ஆராதனை என்பது அர்த்தம் அல்ல. நீங்க போகாமலேயே அளவுக்கு அதிகமான தேவையற்ற உலக பொருளின் மேல ஆசை வைப்பது விக்கிரக ஆராதனை. எத்தனை பேர்த்துக்கு விளங்குது? ஒரு கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஒருவேளை நம்ம இந்த விஷயம் நம்முடைய ஆத்துமாவில அக்கிரமம்னு தெரியாம நாம இருந்திருக்கலாம். பொருளாசை ஒரு விக்கிரக ஆராதனை என்ற விஷயம் நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அநேக நாட்கள் நீங்கள் வேத பகுதியை, இந்த பகுதியை நீங்க வாசிச்சிருந்திருக்கலாம். ஆனால் இதை உணராம புரிந்து கொள்ளாம போயிருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். எதையெல்லாம் நல்ல இந்த பொருளாசைக்கு இன்னொரு விஷயத்தை சொல்றேன். எதையெல்லாம் என்னால் விட முடியலையோ, எதையெல்லாம் உலகத்தில் இருக்கிற விஷயத்தை எதையெல்லாம் என்னால் விட முடியலையோ, அது என்னை தொடர்ந்து என்னை தாக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்றோமோ, அல்லது என்னை தொடர்ந்து என்னை ஆட்கொள்ளுகிறது, அதை நான் அதை தொடாமல் என்னால் இருக்க முடியாது என்று எதெல்லாம் நம்மளால் விட முடியலையோ அவைகள் எல்லாமே விக்கிரக ஆராதனையான பொருளாசையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப தெய்வம் ஏன் நம்மளை ஆசீர்வதிக்க முடியலைன்னு சொன்னா, நல்லா கவனிங்க. எப்பவுமே என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு ஜபிக்கிறது தப்பில்லை. நாங்க உங்களை ஆசீர்வதிச்சு ஜபிக்கிறது தப்பில்லை. ஆனால் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஒரு விதிமுறையை வைத்திருக்கிறார், சட்டத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த சட்டத்துக்கு நாம் கீழ்ப்படியும் போது நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தின் வாசல்கள் தானாக திறக்கப்படும். அல்லேலூயா. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே. ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்றார் இல்லையா? எப்பொழுது எப்பொழுது அவர் சொல்றார் இல்லையா? அப்பொழுது வானத்தின் பலகணிகளை திறந்து, வானத்தின் பலகணிகள்னா என்னது? வானத்துக்கு ஜன்னல் இருக்குது. வானம்ன்ற அந்த டிரான்ஸ்லேஷன் தப்பு. பரலோகத்தின் பலக பலகணிகள். ஏன்னா வானத்தில் இல்லை, பரலோகத்தில் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அப்ப பரலோகத்தின் பலகணிகள், பலகணின்னா என்னதுங்க? ஜன்னல்கள். அப்ப பரலோகத்தில் ஜன்னல்கள் இருக்கிறது. ஜன்னல் இருக்குனாலே அடுத்து என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஆ, வாசல் இருக்குன்னு அர்த்தம். வாசல்களும் இருக்கிறது, வாசலுக்கு கதவுகளும் இருக்கிறதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்ப நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி என்ன சட்டம் வைச்சிருக்கிறார் சொல்லுங்க பாப்போம். என் ஆலயத்துல ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு உங்கள் தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது போதும். அப்ப அதுக்கு முன்னாடி உள்ள சட்டம் என்ன?
ஆ, ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கணும், ஆலயத்தில் போஜனம் உண்டாயிருக்கணும். யாருக்கு ஆகாரம்? ஏழை எளிய மக்கள் வரும்போது அவர்களுக்கு தாராளமாய் கொடுப்பதற்கு, போஜனம் கொடுப்பதற்கு ஆலயத்தில் என்ன இருக்கணும்? தசமபாகம் பொக்கிஷமாக மாற்றப்பட வேண்டும், பொக்கிஷமாக சேர்க்கப்பட வேண்டும். இது பழைய ஏற்பாட்டில் அன்றைக்கு சொல்லப்பட்ட ஒரு சட்டம். அல்லேலூயா. அப்ப இந்த சட்டத்துக்கு பின்னாடி தான் ஆசீர்வாதங்களை. இது மாதிரி எங்கெல்லாம் தெய்வம் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறாரோ, எங்கெல்லாம் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரோ, கூறுகிறாரோ, எங்கெல்லாம் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசுகிறாரோ, அந்த வார்த்தைக்கு முன்னாடி சில சட்டங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்ட போது அவருடைய மரணத்தின் வழியாக நம்முடைய சாபங்கள் எல்லாம் நீக்கப்பட்டது. நமக்குள்ளே சாபம் இருந்ததுனால தான் நாம் வாழ்க்கையில முன்னேற முடியாம, எந்த காரியத்தையும் செய்ய முடியாம, செயல்படுத்த முடியாம, நாம் அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாமல் தவித்தோம். ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே சாபமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த சாபத்தின் வழியாக அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆமாவா இல்லையா? அப்ப அந்த ஆசீர்வாதங்களை நாம் அள்ளி எடுக்க வேண்டும் என்றால், அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், சாபத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்துக்கு இரத்தத்தின் மூலமாய் கழுவி கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போது தாங்க கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ரைட். அப்ப உலகம் உலகம் ஒரு பொருளாசை, பொருளாசை நிறைந்த விக்கிரகாராதனை. அதை இருதயத்துல சுமந்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா அது விக்கிரகாராதனையாய் மாறும். நாமும் அந்த ஆசைகளை வெறுக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் வழியாக கர்த்தர் சொல்கிறதை பார்க்கிறோம். அடுத்த வசனத்தை வாசிப்போம். அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. ஆவியிலே காணப்படுகிறதா. எட்டாவது வசனத்தை வாசிங்க. இப்பொழுதும் கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள். வாயில என்ன வரக்கூடாதான்? தூஷணமும் வம்பு வார்த்தைகள். வம்பு வார்த்தைன்னா என்னதுங்க? தூஷணம் வேற, வம்பு வார்த்தை வேற. இது ஆவியை கரைப்படுத்தக்கூடிய ரெண்டு காரியத்தை இங்கே சுட்டி காட்டுகிறார். தூஷணம் என்பது கெட்ட வார்த்தைகள், கெட்ட வார்த்தை, உலகத்தார் பேசுகிற பேச்சுக்கள். ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையினுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வரக்கூடாது? கெட்ட வார்த்தை வரக்கூடாது.
கெட்ட வார்த்தை நீங்க பேசுறீங்கன்னு சொன்னா இன்னும் நீங்க பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு முழுமை பெறவில்லை என்று அர்த்தம். அப்படி வார்த்தைகளை நாம் என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய ரட்சி, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் பிறருக்கு, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு அடையாளம் நாம் பேசுகிற வார்த்தைகளில் காண்பித்து கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப கெட்ட வார்த்தை நம்ம வாயிலிருந்து என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. அப்ப தூஷணம் என்பது கெட்ட வார்த்தைகள், அசுத்தமான வார்த்தைகள், அக்கிரமமான வார்த்தைகள். அடுத்து அதோடு சேர்த்து என்ன வார்த்தையை சொல்லுகிறார்? வம்பு வார்த்தை. வம்பு வார்த்தைன்னா என்னதுங்க? வம்பு வார்த்தைன்னா என்ன? வழியே போய் இழுக்கிறது. ஏன் நீ வா, நீ சண்டை போடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வம்புக்குன்னே வம்பு வார்த்தைகள். யார்கிட்டையும் வம்பு வார்த்தை பேசவே கூடாது. வேணுக்குன்னே போய் சண்டை இழுக்கவே கூடாது. ஒருவேளை மற்றவர்கள் நம்மை வம்பிழுக்கும்படியான வார்த்தைகளை பேசினாலும் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறணும், பிசாசு சனியை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? சடை போட்டுக்கிட்டு இருக்கிறான். முதல்ல இந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிடணும்? எஸ்கேப் ஆகி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு அந்த இடத்த விட்டு போயிடணும். நாம் மற்றவர்களிடத்துல வம்பு இழுக்கிற வார்த்தைகளை பேசக்கூடாது. வம்பு இழுக்கிற வார்த்தைகளை பேசிட்டு எதிர்த்தாக்கில் இருக்கிறவங்க சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா, நான் விளையாட்டுக்கு விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நான் சும்மா தான் பேசினேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. விளையாட்டுக்குங்கிற வார்த்தையே நம்ம வாயில வரவே கூடாது. அல்லேலூயா. நான் சும்மா தாங்க சொன்னேன், நீங்க உங்க மனோபாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காகத்தான் சொன்னேன், இந்த வார்த்தையே நம்ம வாயிலிருந்து வரவே கூடாது. அல்லேலூயா. நம் வார்த்தையில நம் வாயில இருக்கிற வார்த்தைகள் எப்பவும் கண்ணியமா இருக்கணும், உண்மையுள்ளதா இருக்கணும், உத்தமமுள்ளதா இருக்கணும், மற்றவர்கள் நம்பும்படியான வார்த்தையா இருக்கணும், ஏமாற்றுகிற வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்ப வச்சு கழுத்து இருக்கிற வார்த்தைகளாக இருக்கக்கூடாது, கண்ணியமான வார்த்தைகளாக இருக்கணும். அவங்க சொன்னாங்கன்னா இவங்க சொன்னா சொன்னபடி தாங்க செய்வாங்க, அதில் மாறவே மாட்டாங்கன்னு சொல்லி உங்களை குறித்து உறுதியான நம்பிக்கையுடையவர்களாய் புறஜாதிகள் இருக்க வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நம்மை நாமே எப்பொழுதும் கண்காணித்துக் கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வம்பு வார்த்தைகள், தூஷணமான வார்த்தைகள் நம்முடைய ஆத்மாவை ஆவியை கறைப்படுத்தும் என்பதை மறந்துவிடவே கூடாது. மூன்றாவது சரீரத்துக்கு வருகிறோம். வாசிப்போம். மூன்றாவது அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், இது மூன்றுமே சரீரத்தோடு தொடர்புடைய பாவமாக இருக்கிறது. விபச்சாரம், அசுத்தம், மோகம். அல்லேலூயா. கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம், கர்த்தர் உனக்குள்ளே உலாவுகிறவராக இருக்கிறார், சபைக்குள்ளே உலாவுகிறவர். ஆகையினால சபைக்குள்ளே என்ன இருக்கக்கூடாது? அசுசி இருக்கக்கூடாது என்று இஸ்ரவேல் ஜனங்கள், வனாந்தரத்தில் இருந்த ஜனங்களுக்குள்ள அவர்களுக்குள்ளே பாவம் இருக்கக்கூடாது, கறை இருக்கக்கூடாது, அசுத்தம் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அதுபோல தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியம் நம்முடைய சரீரத்துல கறைப்படுத்துதலாக இருக்கவே கூடாது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசி அந்த எட்டாவது வசனத்தை வாசித்து முடிப்போம். இப்பொழுதும் கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாத லாகாத தூஷணமும் வ- வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் என்ன செஞ்சிடுங்க? விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அஞ்சாவது வசனத்தினுடைய கலை கடைசி பகுதியில இவைகளை அவை அவயவங்களில் உண்டு பண்ணுகிறவைகளை அழித்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். ரெண்டு காரியத்தை அங்கே சொல்லுகிறார். ஒன்று, அழித்து போடணும். நம்முடைய ஆவியில, ஆத்மாவில, சரீரத்தில் கறைப்படுத்தக்கூடிய இப்படிப்பட்ட காரியங்களை நாம் அழிக்க பிரயாசப்பட வேண்டும். ரெண்டு, அழித்து போட்டால் மட்டும் போதாது, அவைகளை ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? விட்டு விட வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?